பிரச்சார செலவுகளை கட்டுப்படுத்துகின்ற சட்டம் தற்போது அமலுக்கு வந்திருக்கின்றது. இந்த சட்டத்தினூடாக அண்மையில் வர இருக்கின்ற தேர்தலை கண்காணிப்பதற்கு நீங்கள் தேர்தல் கண்காணிப்பாளர் என்ற அடிப்படையில் கொண்டு வந்திருக்கின்ற பொறிமுறை என்ன?
நிச்சயமாக நாங்கள் இந்த சட்டம் வருவதற்கு முன் ஜனநாயகம் என்பது பணநாயகம் போல் தான் தீர்மானத்திற்கு உட்பட்டிருந்தது. ஏனென்று சொன்னால் பணம் தான் வெற்றியை தீர்மானிக்க ஒன்றாக இருந்தது. ஆனால் இந்த சட்டத்திலே பல குறைபாடுகள் காணப்படலாம். ஆனால் சம்திங்ஸ் பெட்டர் தேன் நத்திங் ஒன்றத்தை இல்லாத சட்டக்கட்டை போன்று இருக்கிறது நல்ல ஒரு விடயம்.
ஆனால் சட்ட புத்தகங்களில் சட்டம் இருக்கின்றது,
இதற்கூடாக நாங்கள் பல விடயங்களை பார்க்கலாம். நான் நினைக்கின்றேன் இலங்கையில் இருக்கின்ற கண்காணிப்பு அமைப்புகளில் நாங்கள் இந்த விடயங்களை முதல் பஃபரல் நிறுவனம் பல ஆண்டுகளாக பேசி வந்தது, CME பேசி வந்தது. இந்த பிரச்சார நிதி தாக்கங்கள் சரி பல ஆவணங்கள் தயாரித்து வழங்கியிருந்தோம். தேர்தல் ஆணைக்குழு டிராஃப்ட் வந்தது. ஆனால் மக்கள் மயப்படுத்தப்படவில்லை. மக்களுக்கு நாங்கள் மக்களிடம் இன்று கூட ஜனநாயகத்தை பற்றி பேசினால் என்ன நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்கன்னு சொன்னால், நாங்கள் வளர்ந்து வர நாடு, மக்கள் ஜனநாயகத்தை பெருசாக சிந்திக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க அடுத்த வேலை உணவை பார்க்குறது, அவங்க அடுத்த வேலை நாங்கள் மத்திய வாழ்க்கை நாடு. ஏனால் நான் உதாரணமாக சொல்லுவேன், நாங்கள் பிரியாணின்னு சொன்னால் கூட மக்களுக்கு நேரம் பிரியாணியிலே இறைச்சி துண்டு இருக்கும். ஆனால் ஜனநாயகம் மண்டிக்கு அந்த அளவுக்கு உணர்வுபூர்வமாக இருக்காது. எனவே தான் அந்த பிரச்சார நிதியாக்க விஷயம் வந்தபோது கூட நாங்கள் 2019ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் முதல் முதலாக CME நிறுவனம் பிரச்சார செலவினங்கள் உத்தே செலவை கண்காணித்திருந்தது, உத்தேசம் கண்காணித்து கணிப்பிட்டிருந்தது. அதே போல் 2020ஆம் ஆண்டும் கணிப்பிட்டிருந்தது. அந்த கணிப்பிட்ட தொகையானது வந்து நீங்கள் பார்க்கலாம், டிப் ஆஃப் the ஐஸ்பர்க்னு சொல்லுவார்கள். அவர் குறிப்பிட்ட ஒரு 25% மாத்திரம். ஏனென்றால் ஒரு பொறுப்புள்ள நிறுவனமாக CME தெரிவிக்கின்றது, இவ்வளவு சிரமத்தை இந்த கட்சி தெரிவித்திருந்தது என்று நாங்கள் பகிரங்கமாக அறிவித்திருந்தோம். 2019ஆம் ஆண்டு தேர்தலில் மக்கள் தெளிவுபடும் என்று இந்த கட்சி இத்தனை மில்லியன் செலவழித்திருந்தார்கள் ஒரு மாத காலத்திலே. 2020ஆம் ஆண்டு அறிவித்தோம். நான் நிற்கின்றேன் 2019ஆம் ஆண்டு 35 வேட்பாளர்கள் மாத்திரம் 3796 மில்லியன் செலவழித்திருந்தார்கள். அப்போ அவ்வாறு எங்கள் கட்டமைப்பு ஒன்று இருக்கின்றது, எவ்வாறு கண்காணிப்பு என்றதுக்கான
கண்காணிப்பு கட்டமைப்பு இருக்கின்றது. ஆனால் இப்போ இதே போல கடந்த கால தேர்தல்களில் தேர்தல் ஆணைக்குழுவுக்கு இந்த பொறுப்பு இருக்கவில்லை.
இல்லை.
ஆனால் இந்த தேர்தலில் இந்த சட்டத்தை கண்காணிக்கின்ற பொறுப்பும் தேர்தல் ஆணையத்துக்கு இருக்கின்றது, தேர்தல் ஆணைக்குழுக்கு இருக்கின்றது. அவர்களை பொறுத்தளவில் இதை எவ்வாறு கையாளப் போகின்றார்?
சட்டத்தை சற்று ஆழமாக உற்று நோக்கி பார்த்தால் கண்காணிப்பதற்கான எந்த சட்டபூர்வமான விடயங்களும் தேர்தல் குறிப்பிடப்படவில்லை. அதாவது செலவினங்களுக்கான கணக்கறிக்கை தேர்தல் ஆணைக்குழுவிடம் சமர்ப்பிக்கப்பட வேண்டும். தேர்தல் முடிந்து 21 நாள்களின் பிற்பாடாக வேட்பாளர் சமர்ப்பிக்க வேண்டும். அதை 10 நாட்களில் தேர்தல் ஆணைக்குழு பகிரங்கப்படுத்தப்பட வேண்டும். எனவே அந்த 10 நாட்கள் மேலே எலெக்ஷன் பெட்டிஷன் சொல்லுவார்கள், 41 நாள். இப்போ நாங்கள் 40 நாள் போகிறோம், எங்களுக்கு ஒரு 10 நாள் தான் நாங்கள் இருக்கும் எங்களுக்கு. ஸோ அதை மக்கள் விழிப்பாக இருக்கணும். இந்த வேட்பாளர்களை செலவழித்துக் கொண்டிருக்கிறார் சீலிங்கன்னு சொல்லுவார்கள். இந்த ஒரு தேர்தலில் வரப்போகிற வந்து ஒரு வேட்பாளர் ஒரு வாக்காளர் அடிப்படையில் எத்தனை வாக்காளர் இருக்கிறார்கள், அந்த வாக்காளர் குறிப்பிட்ட தொகை தேர்தல் ஆணைக்குழுவினால் அனைத்து கட்சிகளுடைய கலந்துரையாடல் பிற்பாடாகத்தான் தீர்மானத்துக்கு வருகிறது. கடந்த இடத்துல 20 ரூபாய் வந்தது, இந்த இடத்துல எவ்வளோ வரும்னு தெரியாத ஒரு தேர்தலுக்கு அப்பொறுத்து மாறுபடும். எனவே மக்கள் தெளிவாக இருக்கணும். இது நாங்கள் 2020ஆம் ஆண்டு கண்காணித்த பொழுது ஒரு கூட்டத்திற்கு மாத்திரம் 63 லட்சம் ரூபாய் வெறும் 10 நிமிட கூட்டத்திற்கு அந்த கூட்டத்திலே அப்போதைய ஜனாதிபதியாக இருந்த கோட்டாபய அவர்களும் பங்கு பெற்றிருந்தார்கள். நான் நினைக்கிறேன் பஸ் மாத்திரம் காலி மாத்திரை நடந்த கூட்டத்தில் பஸ் மாத்திரம் எடுத்திருந்தால் காலி டிப்போவிலிருந்து ஒரு பஸ்ஸுக்கு 15,000 ரூபாய் படி 183 பஸ் 27,45,000 சம்திங். அப்போ இவ்வளோ ஒரு போர் பாரிய தொகை செலவழித்து மக்களுடைய வாக்கு, மக்களுடைய மனங்கள் மாற்றப்படுகின்றன. மக்கள் தேர்ந்தாலும் செலவழிக்க முடியாது. ஆனால் இம்முறை அவ்வாறான விளையாட்டுகள் செய்ய முடியாது. அவ்வாறான எந்த விதமான ஜனநாயக விரோத செயற்பாடுகள் நடைபெற சான்சஸ் வந்து சவால் செயற்பட்டால் அதை சவாலுக்குட்படுத்த முடியும் எங்களிடம் சரியான ஆதாரங்கள் இருக்கும் பட்சத்திலே.